மலையாள கரையோரம் தமிழ் பாடு திரு. ஆஹா, அந்த பாட்டுல வர மாதிரியே நான் சிங்கப்பூர்ல இருந்து வந்து இறங்குன உடனேமே நம்ம ஊரோட அந்த இயற்கையெல்லாம் அப்படியே இருக்குது இருக்குது. சிங்கப்பூர்ல இருந்து நம்ம வில்லேஜுக்கு போறோம், நம்ம கிராமத்துக்கு போறோம்னு சொன்ன உடனேமே இருக்கிற சந்தோஷம் இருக்குதே, அது எவ்வளவு கோடி கொடுத்தாலும் இருக்காதுடா. அங்கிருந்து இறங்கி இங்க இறங்கி அப்படியே நடந்து போகும்போது ஆஹா, அதை விட முக்கியம் என்னோட தெரு இருக்குது பாத்தியா, அந்த தெரு, அந்த தெருவுல நடந்து போகும்போது ஒரு கெத்து வரும் பாரு. அது இந்த கெத்து மட்டும் கிடையாது, பத்தாவதுல பாஸ் வாங்கிட்டு அப்படி நடந்து போகும்போது அந்த தெருவுல அப்படியே சுத்தியும் பாப்பாங்க பாத்தியா, எல்லாம் அந்த தெரு தான் எனக்கு பெருமை இருந்துச்சு. காலேஜ் படிக்கும் போது அந்த இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு வாங்கிட்டு கெத்தா அந்த தெருவுல போகும் பாரு, என்ன ஒரு கெத்து. அந்த தெருவுக்கு அவ்வளவு பெருமைடா. அது மட்டுமா, அது சின்னதா இருக்கும்போது அந்த தெருவுல நான் என்னென்னலாம் பண்ண தெரியுமா?
ஏய் போடுறா பால. அந்த அண்ணன் சைக்கிளை தெருவில் கிரிக்கெட் விளையாடுறோம்ல, போக சொல்றேன், போக சொல்லு, போக சொல்லு. அண்ணா கோச்சிக்காதண்ணா, இன்னும் ரெண்டே பால் தானே விளையாட்டு, நாங்கள் ஓடி போயிடுறேண்ணா. அண்ணா அந்த தெரு நமக்கு எல்லாத்துக்கும் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ அகலமா இருக்குது, ஓரமா போலாம்ல, அப்படி போங்கண்ணா. நான் இப்படி வரான்டா, நீங்க அப்படியே வாங்க. அந்த பக்கம் எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்க. டேய் நீ போடுறா.
அங்கெல்லாம் நொண்டி விளையாண்டு அந்த தெருவை விட்டா எனக்கு யாரு? அந்த தெருவில் இருக்கிற பசங்க எல்லாம் வருவாங்க. நாங்களும் அந்த தெரு தெரு வந்து அது ஒரு ரெண்டு, அந்த தேரு அப்படிங்கிற வார்த்தை மட்டும் கிடையாது, அதுல ஒரு பந்தமே இருக்குதுயா. அந்த தெருவுன்னு சொல்லும் போது உறவுகள், ஜாதி மதம் எதுவும் இல்லாத ஒரு இடையா அந்த தெரு. அந்த தெருவுக்கு யாரு வேணாலும் பண்ணலாம், யாரு வேணாலும் போகலாம். ஐயோ, அந்த ஊரு, அந்த தெரு, அதையெல்லாம் பார்க்க நான் பத்து வருஷம் ஆயிருச்சு இந்த சிங்கப்பூர்ல வேலையா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு என் சொந்த ஊருக்கு வர்றது. பணம் இருக்குது, இருக்கிற பணத்தை சந்தோஷமா என் தெருவுல நான் என்ஜாய் பண்ண போறேன். என்னால காலையை எடுத்து வைக்க முடியல. ஐயோ, என் தெருவு காணோம், என் தெருவு காணோம், என் தெருவு, என் தெருவு எங்க போச்சு? ஐயோ, அவ்வளவு அகலமான தெருவே நான் நொண்டி நொண்டிலாம் எடுத்து விளையாண்டுனே. எங்க ஊரு பிள்ளைங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த தெருவுல போகுமே. ஒரு மாட்டு வண்டி போகும், ஒரு ரெண்டு ஆட்டோ போகும். அதை காணாம அவ்வளவு அழகமானது ஒரு லாரியோ கூட உள்ள போற மாதிரி இருந்துச்சேயா. என் தெருவை காணோம். இந்த பத்து வருஷத்துல எங்கயா போயிட்டீங்க? ஐயோ, அங்க என்ன யாரு? அந்த தெருவுலயே ஒருத்தன் வீடு கட்டி வச்சிருக்கான். அந்த பக்கம் கோயில். ஐயோ ஐயா, என் தெருவு, என் தெருவை காணோம். அப்பா இருங்கப்பா, இந்த தெருவுக்கு முடிவு கட்டாம நான் வீட்டு வாசல்ல எட்டு வைக்க மாட்டேன். ஐயா ஐயா எங்கய்யா ஐயா, யாராச்சும் இருக்கிறீங்களா? ஐயா வந்துட்டாரு வந்துட்டாரு. ஐயா ஐயா, எங்க ஊரு தெருவு காணோம் ஐயா, எங்க ஊரு தெருவு காணோம். நான் சின்ன பிள்ளையில ஓடி ஆடந்த இருந்த தெருவுகளை காணும் ஐயா. நீங்க தான் ஐயா ஒரு தீர்ப்பு சொல்லி அதாவது வந்து விசாரிச்சு என்னன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லணும் ஐயா. ஆமா ஐயா, எல்லாரும் என்னையும் அடிக்க வராங்க ஐயா.
எங்க தெருவுன்னு சொன்னேன், அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. நீங்க எங்கேயா தெருவு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த தெருவையே மறைச்சு விட்டாங்க ஐயா. எல்லாம் ஆக்கிரமம் பண்ணிட்டாங்க. நீங்க வந்து பார்த்து எதோ சொல்லுங்க ஐயா. என்னங்க ஐயா? ஐயா அதுதாங்க ஐயா, இந்த ப்ளூ பிரிண்ட்ல வச்சிருக்கேங்க ஐயா. ஆமாங்க ஐயா, ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்கேன். இங்க பாருங்க ஐயா, இந்த இடத்துல ஐயா கோயில் இருந்துச்சு. இந்த இடத்துல எவ்வளவு அகலமா இருந்த தெருவு பாருங்க ஐயா. அப்புறம் தெருவுல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் என் வீடு. நான் புதுசா வாங்கின வீடு இங்கதான் இருக்குது. அந்த இடத்துல பாருங்க, தெருவு அப்படி இருந்தா தெருவு இப்படி சுருக்கிட்டாங்க ஐயா. ஐயா நீங்க தான் ஐயா வந்துருக்கணும். நீ எல்லாம் அடிக்கிறாங்க ஐயா. ஐயா நான் காமெடி பீஸ் தான், ஆனா வந்து நான் இந்த விஷயத்துல மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ஐயா. ஏன்னா எனக்கு அறிவில்லை நினைச்சுக்கிட்டீங்களா? காமெடியா எங்க இருக்கணுமோ அங்க இருப்பேன் ஐயா. நீங்க தான் வந்து ஏதாச்சும் சொல்லணும். என் தெருவை காணோம், என் தெருவை காணோம். என்னங்க ஐயா வரீங்களா? ஆமாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா. அதுக்கு ஒரு தீர்ப்பு நீங்க தான் ஐயா சொல்லணும். ஆ வாங்கய்யா, வாங்கய்யா, வாங்க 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 போலாம், வாங்கய்யா, வாங்கய்யா. ஐயா என்னங்க ஐயா அங்கேயே நின்னுக்கிட்டீங்க? என்னங்க ஐயா பொறுமையா சொல்லட்டுங்களா? ஐயா பொறுமையாவே சொல்றேங்க ஐயா, நீங்க கேளுங்க ஐயா. அங்க பாருங்க ஐயா, நீ உள்ள உடம்பு நிக்கிறாங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் கூட்டமா நிக்கிறாங்க ஐயா. என்னை அடிச்சு துரத்தணும்னே இருக்கிறாங்க ஐயா. ஐயா நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க ஐயா. அந்த சொன்னதுக்கு அப்புறம் நீங்க என்ன முடிவு, அதாவது நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுங்க ஐயா. இந்த ப்ளூ பிரிண்ட்ல நீங்க வரும்போது வண்டியில காட்டணும் இல்லையா, நீங்க பாத்துட்டீங்களா? அதை அப்படியே சொல்றேன் பாருங்க ஐயா. ஐயா இந்த இடத்துல இருந்த தெருவோட அளவு இங்க வந்துருச்சுங்க ஐயா. சரிங்களா ஐயா? அப்புறம் இந்த பக்கம் இருக்க வேண்டிய அளவுங்க ஐயா அப்படியே சி அப்படியே சிறுத்து சிறுத்து சின்னதை பண்ணி பண்ணி கொண்டு கீழே கொண்டு வாங்க ஐயா. நீங்க நிக்கிறீங்க பாருங்களா ஐயா, அந்த இடத்துல இருக்க வேண்டிய தெருங்க ஐயா. ஆஹ் அந்த வீதி, அந்த வீதியோட அளவு அப்படியே வந்துட்டாங்க. நீங்க எங்க நிக்கிறீங்க? வீட்டுக்கு அந்த பக்கம் நிக்கிறீங்க. அது வீடு வந்து ஆக்கிரமிப்புங்க ஐயா. ஐயா இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணி பண்ணி அந்த தெருவை அப்படியே சுருக்கிட்டாங்க ஐயா. நான் எங்கய்யா போவேன் சொல்லுங்க ஐயா? நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேங்க ஐயா. நான் இந்த மக்கள் இங்கிருந்து வேடிக்கை பார்த்துட்டு என்னைய முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க ஐயா. அவங்களுக்கு நான் அதை சேர்த்து சொல்லிடுறேங்க ஐயா. நான் சுத்தமான இந்து ஐயா. நான் அப்படியே சிங்கப்பூர்ல போய் இருந்துட்டு வந்திருக்குங்க ஐயா. சுத்தமான இந்து சரிங்களா ஐயா. நான் தினமும் வந்து கோயிலு கல் சிலை பண்ட இடத்தெல்லாம் எடுத்து கும்பிடுவேங்க ஐயா. ஐயா நான் சுத்தமான இந்துங்க ஐயா. இதெல்லாம் ஏதாச்சும் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா தம்பிங்களா? என்னை என்னை அடிக்க பார்த்துட்டு இருக்கிறீங்களா? சந்தேகம் இருக்குதா? இல்லைன்னா ஐயா நான் இந்து. நான் இப்படி கோயில் கட்டுற இந்த கோயில் அந்த ஆத்தா மகமாயி எல்லாம் நல்லபடியா வச்சிருக்கணும். அந்த கோயிலை நான் தடுப்பணுங்க ஐயா. ஐயா அது இப்ப மேட்ரே இல்லைங்க ஐயா. கோயில் விஷயமே இங்க இல்லைங்க ஐயா. யாரோ ஒரு நபர், இப்ப நீங்க நிக்கிற வீட்டுக்காரன், ஏன்னா அது வந்து தெருவுல சேர்த்தி கட்டியிருக்கிறாங்க ஐயா. அதே மாதிரி பின்னாடி அந்த பக்கம் போகுது தெரு அங்க காட்டுங்க ஐயா. அந்த தெருவுல வீட்டு கட்டியிருக்கிற ஆளெல்லாம் ஒரு கட்சியில சேர்ந்தவங்க ஐயா. அந்த கட்சிக்காரங்க எல்லாம் வந்து இப்ப வீட்டை இடிக்கணுங்க ஐயா. இதெல்லாம் நோண்ட நோண்ட வீட்டை இடிக்கணுமா ஐயா? கரெக்டுங்களா? அதனாலங்க ஐயா அவங்க எல்லாம் எதிர்த்து கட்சி வழியா வந்து என்னை மிரட்டுறாங்க ஐயா. நான் ஒரு காமெடி பீஸு, என்னை அடிச்சு துரத்திடலாம்னு சொல்றாங்க ஐயா. ஐயா இங்க வந்து மத கலவரத்தை தூண்டலாம்னு பா, அதாவது என் இடத்துல இன்னொருத்தர் இருந்திருந்தா மத கலவரத்தை தூண்டி இந்நேரம் பிரச்சனையே பெருசாயிருங்க ஐயா. ஆனா நான் ஒரு இந்துங்கிறனால அவங்களால எதுவுமே சொல்ல முடியலைங்க ஐயா. அதனால கோயில் மேல பழி போட்டாங்க ஐயா. கோயில் வந்து இடிக்க வராருன்னு பாருங்க ஐயா. ஏ நான் சிங்கப்பூர்ல இருந்து வந்து சொகுசா போய் என் வீட்டுல படுத்துக்கிட்டு தூங்க வேண்டியதுங்க ஐயா. வேர்வை சிந்த சிந்த நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறேன். யாருக்காக ஐயா? என் எதிர்காலத்துல இருக்கிற பசங்க எல்லாமே இந்த வீதியில தாராளமா போகணும். இன்னைக்கு இப்படி சுருக்கணுங்க, இன்னும் சுருக்குவாங்க ஐயா, இன்னும் சுருக்குவாங்க ஐயா, நாளைக்கு வீதியே இருக்காதுங்க ஐயா. ஐயா அதுக்கு தான் ஐயா உங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
என்னங்க ஐயா சமாதானங்களா? ஐயா சமாதானம் என்னங்க ஐயா சமாதானம்? இவ்வளவு பெரிய இடத்த வந்து இப்படி சுருக்கிட்டாங்களே, என்ன ஐயா சமாதானம்?
தம்பி, இன்னமேட்டுக்கு அதிகப்படுத்த மாட்டாங்களாம், எங்கேயும் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்களாம், அப்படி ஒரு உறுதிமொழி தராங்களா.
ஆ
நீயே சமாதானம் போப்பா, ஒரு ஊருக்குள்ள இருந்துட்டு என்னப்பா நீ?
அது சரிதாங்க ஐயா. ஆனா இப்போ ஆக்கிரமிப்பு சரிங்கய்யா, இனிமேட்டுக்கு ஆக்கிரமிப்பு நடக்காம நீங்க தான் ஐயா ஒரு இது பண்ணணுங்க ஐயா. ஆ அதுக்கு உத்தரவாதம் கையெழுத்து போட்டு பத்திரத்துல எழுதி. ஓ ஓ சரிங்க ஐயா. ஐயா நானும் போட்டு தரேங்க ஐயா. நான் வந்து இப்பவும் சொல்றேன், அந்த கோயிலுக்கு எதிரானவன் கிடையாதுங்க ஐயா, இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிரானவன் மட்டும்தாங்க ஐயா. ஐயா என்னை பத்தி இந்த உலகத்துக்கே தெரியும், நான் எப்படி பேசி எப்படி ஃபேமஸ் ஆனி வந்தவன்னு. செத்த பயல நார பயலே, இந்த ரெண்டு வாரத்துங்க ஐயா என்னை இப்படியே காட்டிருக்கு ஐயா. ஐயா நான் இப்படி ஃபேமஸ் ஆகாத இருந்திருந்தேன்னா என்னால இப்படி கொண்டு வந்து மீடியாவை கூப்பிட்டு சொல்ல முடியுங்களா ஐயா? முடியாதுங்க ஐயா. அதனால ஒரு ஃபேமஸான ஒரு ஆளை சொல்லும் போதே இவ்வளவு பிரச்சனை குடைச்சல் கொடுத்து நான் மீடியாக்களை கொண்டு வந்து காட்டுனதுனால தெரியுதுங்க ஐயா. அப்படி இல்லாத சாதாரண மனுஷனா இருந்தா உடனே ஒரு தட்டு தட்டி உக்காத்து வச்சிருப்பாங்களே ஐயா.
எல்லாருமே திருடங்கதான்.